உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பரபரப்பான தமிழகம் சம்பந்தப்பட்ட செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அமைச்சர் செந்தில் பாலாஜி, முன்னாள் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அமலாக்கத்துறை இவர்களுக்கிடையான வழக்கு, இந்த வழக்கு எப்படி போய்கொண்டிருக்கிறது என்பதை விட இந்த வழக்கு ஒரு பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கிறது, பரபரப்பான ஒரு கட்டத்தை எட்டியிருக்கிறது என்பதற்கான அனைத்து அறிகுறிகளும் வந்திருக்கின்றன என்பது மிக மிக முக்கியமான ஒரு தகவல். அமைச்சர் வந்து பலமுறை, முன்னாள் அமைச்சர் வந்து பலமுறை கீழமை நீதிமன்றங்களிலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மட்டுமல்லாமல் உச்ச நீதிமன்றத்திலும் கூட பலமுறை ஜாமீன் கேட்டு விண்ணப்பித்திருந்தார். செந்தில் பாலாஜி தரப்பிலே வந்து மூத்த வழக்கறிஞர் ஆஜராய் செந்தில் பாலாஜிக்கு உடல்நலம் மிக மிகவும் குன்றியிருப்பதாகவும் அவர் உறுதியாக வீட்டிலிருந்து அல்லது மருத்துவமனையிலிருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான மருத்துவ ஆதாரங்களும் கூட அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வந்து கொடுத்திருப்பதாக தகவல்கள் சொல்லுகின்றன. மறுமுறை வந்து அமலாக்கத்துறை வந்து இந்த வழக்கிலே வந்து செந்தில் பாலாஜிக்கு தொடர்பு இருப்பதற்கான அனைத்து ஆதாரங்களும் இருப்பதாகவும் அதை அது குற்றப்பத்திரி குற்றப்பத்திரிகையில் வந்து அதற்கான ஆதாரங்கள்லாம் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அமைச்சருடைய வங்கி கணக்கிலே வந்து பணம் செலுத்தப்பட்டிருக்கிறது, அமைச்சருடைய மனைவியினுடைய வங்கி கணக்கிலே பணம் செலுத்தப்பட்டிருக்கிறது, அமைச்சருடைய தம்பி அவருடைய அசோக் அவருடைய வங்கி கணக்கிலே பணம் செலுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒன்று, செந்தில் பாலாஜி வந்து இந்த வழக்கில் வந்து கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறார், ஒத்துழைக்க மாட்டேங்கிறார், விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறார். அவருடைய உடல்நிலையை காரணம் காட்டி மற்றும் அவருடைய அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி விசாரணைக்கு சுத்தமாக ஒத்துழைக்க மாட்டேங்கிறார் என்பது மட்டுமல்ல, ஒருவேளை அவருக்கு ஜாமீன் கொடுத்தால் உறுதியாக மீதமுள்ள சாட்சிகளெல்லாம் கலைப்பார் என்பதிலே சந்தேகமில்லை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் வந்து அரசு தரப்பு, அதாவது அமலாக்கத்துறை தரப்பிலே அந்த வழக்கில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் துஷார் மேத்தா வந்து தெரிவித்தார். துஷார் மேத்தா குறிப்பாக சொன்ன ஒரு விஷயம் என்னன்னாக்க, already all evidences are crumbling like a pack of cards. அதாவது இதுவரையே வந்து ஏராளமான சாட்சிகள் பிறல் சாட்சியாக மாறி இருக்கின்றன. அந்த சாட்சிகளின் அடிப்படையில் தான் இந்த வழக்கு கட்டமைப்பட்டு கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது. மீதமுள்ள சாட்சிகளை கலைப்பது ஒரே நோக்கமாக கொண்டு தான் செந்தில் பாலாஜி வந்து இப்பொழுது வந்து பிணை கேட்கிறார். வேறு எந்த நோக்கமும் கிடையாது. அல்டீரியர் மோட்டிவ் வந்து செந்தில் பாலாஜிக்கு அவருடைய உடல் நலமோ வேறு எதுவுமே கிடையாது. அவருடைய உடல் நன்றாக இருக்கிறது. இங்கே மாநில அரசுடைய ஆதரவு, மாநில அரசு மருத்துவர்களுடைய ஆதரவோடு செந்தில் பாலாஜி வந்து உடல் நலத்தை காட்டி நாடகமாடுகிறார் என்பது துஷார் மேத்தாவுடைய குற்றச்சாட்டு, அமலாக்கத்துறையோட குற்றச்சாட்டாக இருந்திருக்கிறது. இதில் முக்கியமாக வந்து கடந்த சில ஹியரிங்ஸ், அதாவது இந்த பெயில் ஹியரிங், ஜாமீன் ஹியரிங்கில் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து கடுமையான கருத்துக்களை அமலாக்கத்துறைக்கு எதிராகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். ஒன்று, அமலாக்கத்துறையும் கூட இந்த வழக்கை வந்து வேகமாக நடத்தவில்லை அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்திலே மூத்த நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். செந்தில் பாலாஜியே வந்து எவ்வளவு நாளைக்கு நீங்கள் குற்றம் சொல்லிக் கொண்டிருப்பீங்க, நீங்களும் வந்து வழக்கை வேகமாக நடத்தணும். இந்த வழக்கு வந்து ட்ரையல் கோர்ட், அதாவது சென்னை முதல் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வந்து ஏன் இந்த வழக்கினுடைய ரெகுலர் ட்ரையல் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதன் மூலமாக ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அறிகுறி வந்திருப்பதாகத்தான் பல அரசியல் ஆலோசகர்களும் பத்திரிகையாளர்களும் சொல்லுகிறார்கள். ஒன்று, ஆரம்பத்தில் வந்து அமலாக்கத்துறைக்கு வந்து இந்த வழக்கில் வந்து செந்தில் பாலாஜியை கன்விக்ட் பண்ண வேண்டும், அதாவது அவருக்கு தண்டனை பெற்று தர வேண்டும் என்று என்ற அந்த ஒரு கன்விக்ஷன், அந்த அவர் அந்த தீர தீர்க்கமான ஒரு எண்ணம் வந்து இப்போது அமலாக்கத்துறைக்கு குறைந்திருக்கிறதோ, அதற்கான அரசியல் காரணமும் இருக்கக்கூடுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுகின்றது. இதை வந்து பலவிதமாக பார்க்கிறார்கள். ஒன்று வந்து என்னாலும் செந்தில் பாலாஜி ஒரு அமைச்சர் பதவியில் கூட இப்போது இல்லை, ஒரு தனிநபர், அவருக்கு எதிராக ஏன் வந்து அமலாக்கத்துறை வழக்கை வந்து இப்படி நடத்துவதில் சுணக்கம் காட்டுகிறது என்ற கேள்வி எழுகின்றன. இன்னொன்று வந்து டெல்லியிலே பலரும் சொல்லக்கூடிய ஒரு தகவல் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவு டெல்லியிலே பாஜகவுக்கு தேவைப்படுமோ என்ற ஒரு எண்ணத்திலும் கூட நகர்வுகள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, அமலாக்கத்துறையை பொறுத்தவரை வந்து ஆரம்பத்தில் வந்து பல முறை இந்த வழக்கிலே வந்து வேகமாக தீர்ப்பு கிடைக்கும் என்று சொன்னவர்கள் இப்பொழுது வந்து வழக்கு தாமத தாமதமாகிறதுன்னு சொல்லி அவங்களே ஒப்புக்கிட்டு இருக்காங்க. தாமதற்கான தாமதத்துக்கான காரணம் வந்து செந்தில் பாலாஜியுடைய ஒத்துழைப்பின்மை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இதை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி இப்போது ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது நேற்று முன்தினம் நடந்த வாதங்களிலே தெளிவாக தெரிந்திருக்கிறது. ஆக இதுவரை பொதுவாக தமிழகத்திலே நாம் எல்லோரும் நினைத்த மாதிரி, அல்லது அட்லீஸ்ட் செந்தில் பாலாஜியுடைய எதிர்ப்பாளர் எல்லாம் நினைத்த மாதிரி செந்தில் பாலாஜிக்கு உறுதியாக தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற நிலை வந்து இப்பொழுது சற்றே குறைந்து வருகிறதோ என்ற எண்ணம் பல அரசியல் ஆர்வலர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. முக்கியமாக இதில் பார்க்க வேண்டியது இந்த Prevention of Money Laundering Act, அதாவது சட்டவிரோத பணி பணப்பரிமாற்ற வழக்கு. இந்த வழக்கில் ஏதாவது டெல்லியிலே வந்து ஆம் ஆத்மி கட்சியினுடைய பல தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே முக்கியமாக வந்து ஆம் ஆத்மி கட்சியினுடைய மந்திரி சபையிலே மிக மிக முக்கியமான ஒரு நபராக இருந்தவர் வந்து ஜாமீன் கிடைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட அவரும் வந்து இதே வழக்கிலே தான் குற்றச்சாட்ட குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். அவருக்கு ஜாமீன் கிடைத்த அடிப்படையிலே வந்து இப்போது செந்தில் பாலாஜிக்கு ஏன் ஜாமீன் கிடைக்கக்கூடாது அல்லது ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று அவர் தரப்பு வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்திலே காட்டமாக கேள்வி எழுப்புகிறார்கள். அந்த கேள்விக்கு அமலாக்கத்துறையுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லி தான் உச்சநீதிமன்ற நீதிபதி கேட்டபொழுது, அமலாக்கத்துறை பொறுத்தவரை இந்த வழக்கு வந்து ஒரு ஏர்டைட் கேஸ், எந்த விதமான ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ்ன்னு சொல்லுவாங்க, எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமின்றி ஆதாரங்கள் நிறைய வைத்து செந்தில் பாலாஜி குற்றவாளி நிரூபணமாயிருக்கிறது. டிரான்ஸ்போர்ட் ஸ்கேமில் ஏராளமானவரிடம் லஞ்சம் வாங்கி கொண்டு வேலை போட்டு கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் அவருடைய வங்கியில வந்து தொகை செலுத்தப்பட்டிருக்கிறது. அந்த செலு அந்த தொகை செலுத்துவதற்கான ஆதாரங்கள், பேங்க் டெபாசிட் ஸ்லிப்ஸ் எல்லாம் கூட சார்ஜ் ஷீட்ல வந்து இணைத்திருக்கிறோம். இதை இதை விட முக்கியமாக வந்து இன்னும் அமைச்சருடைய தம்பி அசோக் வந்து அப்ஸ்காண்ட் ஆகி கொண்டிருக்கிறார், அவர் வந்து சரணடைய மறுக்கிறார் என்று பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது வரும் நாட்களில் வந்து செந்தில் பாலாஜிக்கு ஒருவேளை ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதோ கூட அரசியல் வட்டாரத்தில் பலரும் நம்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை செந்தில் பாலாஜி வந்து ஒரு தேர்தல் யுக்தியாளர் அப்படிங்கிற அளவுக்கு உறுதியாக அவருடைய ஜாமீன் கிடைக்க வேண்டும் என்று திமுக தரப்பு எண்ணுகிறது என்பது பலரும் சொல்லுகிறார்கள். அதைவிட சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் வந்து Udhayanidhi Stalin இப்பொழுது விரைவிலே துணை முதல்வராக கூடி ஒருவேளை அவர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து முதல் வேட் முதல் முதல்வர் வேட்பாளர் முகமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நிறுத்தப்பட்டால் அப்பொழுது தமிழ் தேர்தல் யுக்திகளை கையில் எடுத்து குறிப்பாக மேற்கு தமிழகத்தில் வந்து திமுகவை பெருவற்று பெருவற்று பெற வைக்க செந்தில் பாலாஜி ஒரு உறுதியான ஒரு ஆயுதமாக ஒரு இருப்பார் அப்படிங்கிறத திமுகவில் பலரும் சொல்லுகிறார்கள். அந்த கணக்குகளின் அடிப்படையிலே செந்தில் பாலாஜி சார்பாக ஏதாவது பேச்சுவார்த்தைகள் டெல்லியில் நடக்கின்றனவோ என்றும் கூட கடந்த சில நாட்களாக நடைபெறும் சம்பவங்கள் சுட்டிக்காட்டுகின்றன என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. Politics is art of the possible. அரசியலில் வந்து எதுவும் நடக்கும் நடக்காது என்பது சொல்வதற்கில்லை. இப்போது டெல்லியிலே நடக்கின்ற பாஜக அரசை பொறுத்தவரை, நரேந்திர மோடி அரசை பொறுத்தவரை ஒரு பெரிய பலம் வாய்ந்த அரசாக இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். இரண்டு முக்கியமான அரசியல் புள்ளிகள் தேசிய அளவில், ஒன்று சந்திரபாபு நாயுடு, இன்னொன்று வந்து நிதிஷ்குமார் பீகார் முதலமைச்சர். இந்த இருவருடைய ஆதரவிலே தான் அரசு நடந்து கொண்டு இருக்கிறது. ஒருவேளை இந்த இரவு இந்த இருவரிலே ஒருவர் வந்து நிறம் மாறினால் கூட அப்பொழுது பிற்காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் போல ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சி, முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கும் கட்சி, அந்த கூட்டணி அவருடைய ஆதரவு தேவைப்படுமோ, அந்த அடிப்படையிலே கணக்குகள் நடக்கின்றனவோ என்றும் கூட நினைப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். இது வந்து நமக்கு வந்து ஜீரணிப்பதற்கு கடினமாக இருக்கலாம். ஆனால் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசியலிலே வந்து இதுதான் முடியும் இதுதான் முடியாது என்பது எதுவுமே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கூட மக்களிடம் அவர்கள் செல்ல வேண்டியது இப்போது இரு இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான். அதற்கு பிறகு ஐந்து ஆண்டுகளுக்கு அவர் மக்களுக்கு செல்ல வேண்டியது கிடையாது. ஆக அந்த அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு வந்து மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு ஒரு யுக்தி அவர்களுக்கு தேவைப்படாத எனும் கட்டத்திலே ஒருவேளை மத்திய அமைச்சரவையில மீண்டும் சேருவதற்கான ஒரு ஆர்வம் திமுகவில் இருக்குமோ, அதற்கும் செந்தில் செந்தில் பாலாஜி போன்ற நபர் வந்து பகடைக்காக பயன்படுத்தக்கூடுமா என்று நினைப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். பரபரப்பான அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. செந்தில் பாலாஜியை மையப்படுத்தி என்பதை சந்தேகமே கிடையாது. அமலாக்கத்துறை வந்து அதிகாரிகள் தங்களுடைய கடமையை செய்தால் கூட அரசியல் என்பது அதில் இருக்கிறதோ என்ற கேள்வியும் எழுகிறது. நடப்பதையெல்லாம் பார்த்தால் செந்தில் பாலாஜிக்கு பிணை கிடைப்பது கிட்டத்தட்ட சாத்தியம் என்ற ஒரு ரீதியில் தான் போய்கொண்டிருக்கிறது. தேதி குறிப்பிடப்படாமல் உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து விசாரணை நேற்று ஒத்திவைத்திருக்கிறார், அதாவது தீர்ப்பை ஒத்திவைத்திருக்கிறார். எந்த நிமிடமும் வரும் நாட்களிலிருந்து செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளிவரக்கூடும் என்றுதான் தகவல்கள் சொல்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுப்பது சரியா தவறா அப்படிங்கிறத சொல்லுங்க. அதே போல செந்தில் பாலாஜியுடைய வழக்கை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் சொல்லுங்க. நான் மீண்டும் வேறொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.